அன்பு நெஞ்சங்களே, அனைவரையும் நான் சம்மர் ஸ்பெஷல் வரவேற்கிறேன். தப்பு குட்டி சுட்டீஸ், இதெல்லாம் தப்பு. சின்ன வயசுலேயே நம்ம திருத்திக்கணும். என்னெல்லாம் தப்பு? பொதுவாக எல்லாரும் கூடி இருக்கிற இடத்துல கையை விட்டு மூக்க நோண்டுறது தப்பு. அப்படி மூக்க நோண்டினா கூட போய் கையை வாஷ் பண்ணலன்னா அது தப்பு. காதை போட்டு கையில் நல்லா குடஞ்சிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அது தப்பு. அப்படி குடஞ்ச கையை நல்லா போய் ஹேண்ட் வாஷ் பண்ணலன்னா தப்பு. பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் பொழுது கால் மேலே கால் போட்டு உட்காரது தப்பு. சின்ன வயசுலேயே அந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாது. அது சயின்டிஃபிக்காக பின்னாடி எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னா, ரொம்ப டைட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது ப்ரைவேட் பார்ட்ஸ்க்கு காற்று போகலன்னா பெண்களுக்கு பிசிஓடி வரும், நீர் கொப்பளங்கள் ஏற்படும் கர்ப்பப்பைக்குள்ளே. ஆண்களுக்கு அந்த அனல் சூடு ப்ரைவேட் பார்ட்டுக்கு ஆபத்து. ஸோ கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாது. We have a posture to sit, இல்லைங்களா? அடுத்தது, பெரியவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க போய் நான் சொல்கிறது கேளுங்க, நான் சொல்கிறது கேளுங்க, அன்லெஸ் அதர்வைஸ் அது நெசசரியாக இல்லைன்னா தேவையில்லாமல் குறுக்க குறுக்க பேசுகிறது தப்பு. பப்ளிக் பிளேஸில் எச்ச துப்புறது தப்பு. தும்பல் வந்ததுன்னா யார் முகத்துக்கு நேரம் தும்பாமல் வாயை மூடி இரும்பணும். அப்படி முகத்துக்கு நேராக இருமுனாலோ தும்முனாலோ அது தப்பு. ஸோ இந்த தப்பெல்லாம் நம்ம திருத்திக்கிட்டோன்னா, இதில் basic ethics, basic discipline, self discipline. So நம்ம டிசிப்ளினான ஒரு மனுஷனாக இந்த உலகத்தில் நல்லபடியாக வலம் வரணும்னா இந்த தப்பெல்லாம் நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கணும். Thank you all.